இப்போ வந்து நிறைய சிஷ்யர்கள் கேட்குறாங்க, ஐயா நாங்கள் குறி சொல்லணும், எப்படி குறி சொல்லலாம், என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண தேவையில்ல, நான் சொல்கிறத மட்டும் பண்ணுங்கள். நீங்களே குறி சொல்லலாம். நீங்கள் என்கிட்ட வந்து தான் குறி சொல்லணும் அவசியம் கிடையாது, அதை கற்றுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தே இதை நீங்கள் குறி சொல்லலாம். இது எப்படி பண்ணுறது? உடுக்கு அடித்து தான் குறி சொல்லணும். உடுக்கு அடித்து தான் ஒரு உடுக்கு ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுக்கின்னு அதை வச்சு தான் குறி சொல்லணும். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறுக்கு ஆறு சக்கரத்தில் இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். ஆறுக்கு ஆறு சக்கரத்தில் சக்கரத்தை வரைஞ்சிட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணிக்கணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு இதுக்கான படையல் அவல் பொறி கடலை, இது பால் பாயாசம்லாம் வச்சுட்டு சக்கரை பொங்கல் கொஞ்சம் வச்சுட்டு இந்த சக்கரத்தை பிராண பிரதிஷ்டை பண்ணிடுறீங்களா? படையல் வச்சுங்க, ஊது வச்சு தூப தீபம் காட்டிட்டு இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 உருன்னு 12 நாளைக்கு கொடுக்கணும். இந்த மந்திரத்தை 12 நாளைக்கு இந்த மந்திரத்தை கொடுக்கணும். ஒரு நாளைக்கு 1008 ஒன்று 12,000 உரு கொடுத்துடணும். 12,000 உரு இந்த மந்திரத்தை நீங்கள் கொடுக்கணும். ஓம் நமோ பகவதே ஓம் உக்கிரமகாளி சாமுண்டாயி பைரவி சம்பவி ஓங்காரி நிமிலி மகாசக்தி நம நமக. இந்த மந்திரத்தை 108 உருன்னு 12 நாளைக்கு 12,000 ஊர் கொடுத்தோம். அந்த மந்திரத்தை இதுக்கான படையல் போட்டோம்னா படையல் போட்டுட்டு இந்த தாயத்தை 12 நாள் கழிச்சு இந்த தாயத்தை இந்த சக்கரத்தில் தாயத்தில் போட்டு கழுத்தில் போட்டுக்கணும். இந்த சக்கரத்தை தாயத்தில் போட்டு கழுத்தில் போட்டுக்கணும். மறுபடியும் 12 நாள் கழிச்சு மறுபடியும் 108 108 ஊர் டெய்லி சொல்லிக்கினே இருக்கணும். 48 நாள் இந்த மந்திரத்தை 108 ஊர் 108 ஊர் சொல்லிக்கினே இருக்கணும். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு தான் இப்போ உடுக்கிறது பார்த்தீங்களா, உடுக்க அடிச்சுக்கின்னு இந்த மந்திரத்தை சொல்லணும். 21 முறை சொல்லணும். 21 முறை சொன்னீங்கன்னா உங்களுக்கு பகவதி அம்மா இருக்கா பார்த்தீங்களா, பகவதி அம்மன், அந்த பகவதி அம்மன் வந்து உங்கள் மடியில் உட்காந்திங்கன்னு உங்ககிட்ட குறி சொல்லுவாங்க. உடுக்க அடித்து இது குறி சொல்றதுக்கான வழிமுறை தான். இதில் எதுவும் சூட்சுமம் எதுவும் மறைக்கல. இதில் சூட்சுமம் எதுவும் மறைக்கல. இது இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். இந்த சக்கரத்தை 6க்கு 6 எந்திரத்தை வஞ்சா போதும். பிராண பிரதிஷ்டை பண்ணால் போதும். படையில் வச்சா போதும். ஊது வச்சு சாம்பிராணி காட்டினா போதும். 12 நாள் சொன்னால் போதும். அதுக்கப்புறம் மந்திர உருமானம் அதிகமாக பண்ணணும். எந்த அளவுக்கு மந்திர உருமானம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த தாய் வந்து உங்ககிட்ட பேசுவா. பகவதி அம்மா வந்து இந்த கோடாங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கோடாங்கெல்லாம் இதை வச்சு தான் பயன்படுத்துகிறாங்க. உடுக்கு அடிச்சு இது அந்த குடுப்பிட்டு குடுப்பிட்டு அடிச்சு உடுக்கு அடிச்சு சொல்கிறாங்க பாருங்க, நைட்டில் ஜக்கம்மா வாங்க சொல்கிறாங்க பாருங்க, இதை வச்சு தான் சொல்கிறாங்க. இந்த சக்கரம் தான் அதுக்கான மந்திரம். இதுதான் அதுக்கான மந்திரம். இதுதான் சில கோடாங்கி வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, வந்து கோடாங்கி வேலைக்கு போகிறாங்க.
கோடாங்கி வேலைக்கு போகிறாங்க. நைட்டில் வந்து இரவு வந்து ஒரு வாக்கு சொல்ல போகிறாங்கன்னா சுடுகாட்டில் போயிட்டு அரிச்சந்திரங்கிட்ட ஒரு படையல் போட்டு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு கரெக்டாக 12 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. 12 மணிக்கு ஆரம்பித்து 3 மணிக்கெல்லாம் அந்த கோடாங்கி வந்து வேலையை முடிச்சிருவாங்க. அதுக்கான தேவதை கூட போகும். அரிச்சந்திரங்கிட்ட படையல் போட்டு போனீங்கன்னா இதுக்கான தேவதை கூடயே போகும். இதுக்கான தேவதை கூடயே போகும். இதுக்கான மந்திரம் இதுதான். 12,000 ஊர் கொடுத்துடணும். இந்த தாயத்தை, இந்த சக்கரத்தை தாயத்தில் போட்டுக்கணும். 6 இன்ச்சு தாயத்தில் நீங்கள் போட்டுக்கணும். இதனால் பின்விளைவுகள் எதனா வரும்? பின்விளைவுகள்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் உடுக்க வச்சு தான் குறி சொல்கிறேன். நீங்கள் எப்போல்லாம் உடுக்க அடித்து குறி சொல்கிறீங்களோ அப்போல்லாம் நல்லா வாசனை மிகுந்த ஊது வச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த ஊது வச்சு கொளுத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி குறி சொல்லணும். இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் நான் தொடர்பு கொள்ளுங்கள்.